ஆதிஸ் ரெஸ்டாரண்டில் தமிழுடன் அமர்ந்திருந்த ஆதிரா மீனு ஆதியிடம் பேசியதை நேரடியாக வீடியோ காட்சியில் பார்த்து கேட்டு அழுது கொண்டிருந்த ஆதிராவை தமிழ் ஆதரவாக அணைத்தான். உன்னோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு உன்னை வந்து சேருவார், அழாதே. ஆதிரா ம் அவரை பார்க்கணும் போல இருக்கு. தமிழ் ஒரு ஐடியா இருக்கு, ஆனா அந்த இடத்துக்கு உன்னோட ஆள் வரணுமே.
ஆ
ஆதிரா என்ன ஐடியா? தமிழ் ஏற்றுமதியாளர்கள் கண்காட்சி மூணு மாசத்தில் கோவையில நடக்குது. அங்கே அவர் வந்தா பார்க்கலாம். ஆனா எப்படி அவரை வர வைக்கிறது? ஆதிரா நாம ஒரு ஸ்டால் போடலாம், நம்ம எக்ஸ்போர்ட் ப்ராடக்ட் எல்லாம் ஒரு இன்விடேஷன் அவருக்கு அனுப்பலாம்.
வைக்கலாம்.
தமிழ் ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா அந்த இன்விடேஷன் அர்ஜுனுக்கு கிடைச்சி அவன் வந்தால்? ஆதிரா அவனை மட்டும் அங்கே பார்த்தேன், அது அவனோட வாழ்க்கையில் கடைசி நாளா இருக்கும், கொன்னுடுவேன். தமிழ் எதுக்கு டென்ஷன் ஆகிற, பொறுமையா இரு. ஆதிரா பொறுமையாவா? அவன்கிட்ட பொறுமையா இருக்கிற வாய்ப்பே இல்லை, அவன் எனக்கு அவ்வளவு கொடுமை செய்திருக்கிறான். தமிழ் எல்லாத்துலயும் மனசுல தேக்கி வச்சுக்கோ, நேரம் வரும்போது பல மடங்கு அதிகமா திருப்பி கொடுக்கணும். ஆதிரா கண்டிப்பா செய்வேன். தமிழ் வேணும்னா மீனு கிட்ட சொல்லி ஏதாவது உதவி கேட்கலாம்.
ஆதிராமா
அவனவனுக்கு அவனவன் விஷயம்தான் பெருசு இல்ல. என்னை சாக்கா வச்சு நீ எப்படி சைட் அடிக்கலாம்னு பார்க்காதே. என்னோட புருஷனோட நான் சேரலை, நீயும் அவளோட சேர முடியாது. அவ்வளவுதான். உனக்கு நீ எனக்கு நான், ஓவர். ஜாக்கிரதை. தமிழ் உனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்ச எனக்கு எப்படி ஒரு அவப்பெயர் தேடி கொடுத்துட்டே. விடு, நான் மீனுக்கிட்டேயே ஐடியா கேட்டுக்கிறேன் என்று எழுந்து வெளியே நடந்தான். ஆதிரா பொறுக்கி. தமிழ் இரு கூப்பிடுறேன். ஹலோ, உங்க மேடம் கூப்பிடுறாங்க என்று வெளியே நின்ற ஒரு வெயிட்டரிடம் சொல்ல அவன் உள்ளே வந்து மேடம் என்று சொல்லி நின்றான்.
நின்
ஆதிரா இல்லை ஒண்ணுமில்லை, நீங்க போங்க என்று சொல்லி அனுப்பினாள். ஆதி தன்னுடைய முழு முயற்சியில் பழைய நினைவுகளை திருப்பிக் கொள்ள உழைத்தான். ஆபீஸ் சென்றான். அங்கு அர்ஜுன் முதலாளி முதலாளியாக உட்கார்ந்திருக்க ஆதி அவன் முன் நின்றான். அர்ஜுன் ஆதியை பார்த்தவுடன் பதறி எழுந்து நின்றான். அவன் இருந்த டேபிள் மேல்தான் கொண்டு வந்திருந்த பேப்பர் போட அர்ஜுன் என்ன என்பது போல பார்க்க ஆதி படிச்சு பார்த்துட்டு கிளம்பு தன்னுடைய கை உதறல்கள் நடுவே ஆதி காண்பித்த பேப்பர் படித்து பார்த்தான்.
ஆதி அர்ஜுன்
அதிர்ந்தான். அர்ஜுன் பெரியப்பாவுக்கு தெரியுமா? ஆதி என்ன தெரியணும்? அர்ஜுன் இந்த ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபர். ஆதி இது என்ன தெரியாத விஷயமா? இந்த சீட்டில் நீ உட்காரும்போது யோசிச்சிருக்கணும் இந்த கம்பெனி முதலாளி யாருன்னு. அது கூட பரவாயில்லை, நான் இந்தியா வந்துட்டேன்னு தெரிஞ்சதும் நீ என்ன பண்ணிருக்கணும்? என்னை வந்து பார்த்து கம்பெனி விஷயம் சொல்லி எல்லாம் தெரியப்படுத்தியிருக்கணும். அர்ஜுன் அண்ணா நீ இங்கே வந்தது எனக்கு தெரியாது.
ஆதி தம்பி நான் வந்து ரெண்டு மாசமாச்சு. தெரியாதுன்னு நீ சொல்லற நான் நம்பணும். அர்ஜுன் சாரி நானே உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் வேலை அதிகமா இருந்தது. அதனால நான் வர முடியலை.
ஆதி இதுக்கு முன்னாடி நான் வந்தது தெரியாதுன்னு சொன்ன, இப்போ வேற சொல்லற. ஓகே, நீ என்ன சொன்னாலும் நம்புறேன். ஆனா வேலை அதிகமா இருந்ததுன்னு சொன்னியே, அது என்ன வேலை? அர்ஜுன் ஷிப்மெண்ட் எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. ஆதி சரி, அதுக்கு எதுக்கு கம்பெனி பணம் முப்பத்தேழு கோடி ராகவன் அக்கவுண்டுக்கு மாத்திருக்கு, அதுவும் கடந்த நாற்பது நாள்ல? அர்ஜுன் அவர் மாத்த சொன்னாரு, மாத்திட்டேன். என்ன இருந்தாலும் அவர் தானே முதலாளி.
ஆதி ம் என்ன? அர்ஜுன் நீங்க இல்லாதப்போ அவர்தானே முதலாளி. ஆதி நான் அந்த மாதிரி ஏதும் எழுதி கொடுத்திருக்கேனா? அர்ஜுன் பயத்தில் நடுக்கம் அதிகமானது.
ஆதி
ஆதி நீ செய்த வேலைகளுக்கு கம்ப்ளைண்ட் செய்திருக்கேன். நீ சட்டப்படி எனக்கு பதில் சொல்லு. போலீஸ் வெளியே நிக்கறாங்க. அவங்களை காக்க வைக்காம கிளம்பு. அர்ஜுன் ஆதியின் காலில் விழுந்தான். அண்ணா ப்ளீஸ் என்னை ஜெயிலுக்கு அனுப்பிடாதீங்க. என்னை மன்னிச்சிடுங்க. ஆதி நீ இப்போ போ. உன்னை மன்னிக்கிறது பத்தி யோசிக்கிறேன். கார்ட்ஸ் என்றதும் சிலர் வந்து அர்ஜுனை தூக்கி சென்றனர். ஆதி அங்கிருந்த சேரை முதலில் அகற்றிவிட்டு தனக்கு புதிய சேர் போடச் சொன்னான். ஆபீஸில் இருந்த பிரச்சனைகளை பார்த்து சீரமைக்க முழுவதுமாக இருபது நாள் ஆனது.
க
அதற்குள் தாஸ் பற்றி தகவல் எடுத்து அவனை ஆபீஸ் வர வைத்தான். தாஸ் சார் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் திடீர்னு என்மேல் தவறான வழக்கு போட்டு என்னை சிறையில் போட்டுட்டாங்க சார் என்று ஆரம்பித்தவன் பேசிக்கொண்டே இருந்தான்.
ஆ
ஆதி உனக்கு என்கிட்ட வேலை செய்ய விருப்பம் இல்லாம போச்சு போல. தாஸ் அதிர்ந்து சார் ஏன் அப்படி சொல்லறீங்க? ஆதி பின்ன என்ன பேசிக்கிட்டே இருக்க? மணி ரெண்டாகுது. எனக்கு சாப்பிட்டு மாத்திரை சாப்பிடணும்.
பசிக்கு
இப்படியே இருந்து மயக்கம் போட்டு விழுந்தா தான் நீ போவியா என்றதும் தாஸ் உறைந்து நின்றான். ஆதி சீக்கிரம் போடா சாப்பாடு வாங்கிட்டு வா என்றதும் ஓடி மறைந்தான். ஆதி போன் செய்து கம்பெனி பணம் கையாடப்பட்டிருக்கு. பணம் சீக்கிரம் திரும்ப வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்னு பாருங்க என்று வக்கீலிடம் பேசி வைத்தான். சில நாட்களில் உடலில் இருந்த மருந்தின் வீரியம் குறைந்து பழைய வேகம் விவேகத்துடன் வந்தான். ஆனால் இந்த முறை முன்பை விட கடுமையானவனாக மாறியிருந்தான்.
சிரிப்பதை குறைத்து கோபப்படுவதை அதிகப்படுத்தி இருந்தான். பெண்களை நிசா மற்றும் பிரீத்தியும் உட்பட யாரையும் அருகில் நெருங்க விடாமல் தன்னுடைய கனல் பார்வை மற்றும் கடுமையான வார்த்தையில் தூரமாக வைத்திருந்தான். நிசா பலமுறை உறவை சொல்லி நெருங்க முயற்சித்து வாசலோடு தோல்வி.
அந்த வீட்டில் கூட பெண் என்ற ஒருத்தி நுழைந்தால் அது அவனுடைய காதல் மனைவியாக இருக்க வேண்டுமே தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
சென்றார்.
மீனு மச்சான் ஒரு பேட் நியூஸ்.
ஆதிரா என்ன?
மீனு ஆதி சாருக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம். அங்கே வெளிநாட்டில் அவருடைய அப்பா நிசான்னு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சிட்டாராம். ஆதிரா அவர் அந்த பெண்ணோட இருக்காரா?
மீனு
இல்லை, நான் அவரை பார்த்தவரை தனியாதான் இருக்கார். அவ வந்தா கூட வீட்டுக்குள்ளே நுழைய விடக்கூடாதுன்னு ரொம்ப கடுமையா சொல்லி இருக்காராம். ஆதிரா மீனு இந்த ஜென்மத்தில் என்னை தவிர வேற பொண்ணை அவர்கிட்ட நெருங்க விட மாட்டேன். அப்படி நெருங்கினாலும் அவரை எப்படி போட்டு என்னோட வச்சுக்கணும்னு எனக்கு தெரியும்.
கட்டி
மீனு ஆனாலும் நீ கொஞ்சம் சீக்கிரம் வா, நிலைமை வேற மாதிரி மாறிட போகுது. ஆதிரா அவரோட மூஞ்சி அப்படி பொண்ணுங்க தேடி வருவாளுங்க, நான் பார்த்துக்கிறேன் கவலைப்படாதே என்று போனை வைத்தாள். உன்னோட மூஞ்சிக்கு உனக்கு ரெண்டாவது கல்யாணம் கேக்குதா? போன் எடுத்து வக்கீலுக்கு போன் செய்தாள். சார், என்னோட கணவர் என்னிடம் விவாகரத்து வாங்காம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்திய சட்டத்தில் எனக்கு ஏதும் சப்போர்ட் இருக்கா? ஐயோ, தமிழ் அப்படி பண்ணிட்டாரா?
ஆ
ஆமாம், என்கிட்ட வேற பேப்பர் ஏதோ கையெழுத்து வாங்குற மாதிரி எனக்கு தெரியாம விவாகரத்து பத்திரத்திலும் கையெழுத்து வாங்கிட்டார். கையெழுத்து வாங்கினா மட்டும் போதாது, சட்டப்படி கோர்ட்டில் உங்க கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு தீர்ப்பு உங்க கையில் இருக்கணும். இல்லாம எப்படி வேற முடியும்?
கல்யாணம் பண்ணிக்க
இது ஒரு குற்றம். நீங்க நினைச்சா அவர் மேல் கேஸ் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பலாம். சார், அவர் பணத்தை வச்சு எல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறார். அப்ப நீங்க அவருக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பி கேஸ் போடலாம். சரி சார், நான் முதல்ல அதை செய்கிறேன். நான் முதல்ல தமிழ்கிட்ட பேசுறேன் என்று சொல்லி போன் வைத்தார். கொஞ்ச நேரத்தில் தமிழ் ஆதிராவை தேடி வந்தான். ஏ லூசு, என்னை ஏன் இப்படி இருக்கே?
டார்ச்சர் பண்ணி
ஆதிரா அமைதியாக, நான் என்ன பண்ணினேன்? தமிழ் வக்கீல் கிட்ட என்ன சொன்ன? ஆதிரா ஐயையோ போச்சு, இன்னைக்கு இவன் கிட்ட மாட்டிக்கிட்டேனா? என்ன சொன்னதா சொன்னார்?
தமிழ்
கொஞ்சம் நெஞ்சம் இருந்த மரியாதையும் கெடுத்து விட்டுட்டு. அந்த ஆளு ஏற்கனவே பெரிய லவுட் ஸ்பீக்கர். இன்னைக்கு ஹோட்டல்ல கத்துன கத்துல ஊரே வேடிக்கை பார்த்துச்சு. ஆதிரா அப்புறம் சொல்லு, ஊரே கை கொட்டி சிரிக்குதுன்னு. பேசாம சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டி போடு.
வேடிக்கை பார்த்த ஊரில்
பாதி பேர் ஓட்டு போட்டா கூட ஜெயிச்சிடுவே. தமிழ் பேச்சை மாத்தாதே, எதுக்கு என்னை பத்தி தப்பா சொன்ன? ஆதிரா எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, அதனால கேட்டேன். நான் உன்னை ஒன்னும் சொல்லவே இல்லை. என்னோட புருஷன்னு சொன்னதும் உன்னை நினைச்சிட்டார்.
அவர்
தமிழ் உன்னோட புருஷன் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா?
ஆதிரா ஆமாம், அவரோட மறதியை சாதகமா பயன்படுத்தி அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. தமிழ் கடவுளே, இப்போ என்னவெல்லாம் பிரச்சனையாக போகுதோ.
பிரச்ச
ஆதிரா என்ன பிரச்சனையானாலும் அவரை விட்டுட மாட்டேன். அவரோட வாழ்க்கை என்னோட மட்டும்தான். என்னை தவிர யாரையும் அவர்கிட்ட நெருங்க விட மாட்டேன். எப்போ எக்ஸிபிஷன் ஆரம்பிக்குது? அடுத்த வாரம். சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்னோட ஆளை பார்க்க போறேன் என்று பாட்டு பாடினான். ஹலோ, ஒருவேளை உன்னோட ஆள் வரலைனா? எப்படி வராம போவார்? என்னோட அவர் கையில் கிடைச்சா கண்டிப்பா வருவார்.
இன்விடேஷன்
கிடைக்கலைனா? எப்படி கிடைக்காம போகும்? மீனு கிட்ட கொடுத்து அது எப்படி அவர் கையில் சேரணுமோ அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்போ உனக்கு பயம் இல்லையா?
கௌதம் பாஸ்கர்.
உன்னை பார்த்துட்டா? ஹஹஹா, என்னோட முகத்தை காட்ட மாட்டேன். அவர்கள் பவர் முன்னாடி நீ சாதாரணம் தானே. உன்னை கண்டுபிடிச்சிட மாட்டாங்க. பார்க்கலாம் அவர்கள் புத்திசாலியா இல்லை நானானு.
அப்புறம் இந்த மூணு
மூணு நாள் நீயும் என்னோட தான் இருக்கே. வாய்ப்பே இல்லை. எனக்கு நிறைய வேலை இருக்கு. நான் என்ன ஹோட்டல் கடையா வச்சிருக்கேன்? ஓ அப்படியா, சரி மீனுவை கூப்பிட்டேன். அவளும் நானும் பார்த்துக்கிறோம்.
என்
என்ன நீயே பார்த்துக்கிற? நீ தனியா என்ன பண்ணுவ? குழந்தையை வச்சுக்கிட்டு கஷ்டப்படணும். நானும் தான் வருவேன். வலியுது, தொடச்சுக்கோ. அவ்வளவா வலியுது? சரி சரி, டிக்கெட் புக் பண்ணிடுறேன் என்று நகர்ந்தான். ஆதிரா ஆதியின் போட்டோ பார்த்து உன்னை விடமாட்டேன், காதல் வரம் கேட்டேன் தந்திடு கண்ணா என்று பாடினாள். தாஸ் சார், எக்ஸ்போர்ட்டட் எக்ஸிபிஷன் கோயம்புத்தூர்ல நடக்குது. உங்களுக்கு நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து இன்விடேஷன் வந்திருக்கு. அசோசியேஷன்ல கூட கூப்பிட்டு சொன்னாங்க. நீங்க போறீங்களா? ஆதி இல்லை, நீ மட்டும் போயிட்டு வந்துடு. தாஸ் சரி சார் என்று இன்விடேஷன் மொத்தத்தையும் அவனுடைய டேபிள் மேல் போட்டுவிட்டு சென்றான். ஆதி அந்த இன்விடேஷனில் ஒன்று அவனை ஈர்த்தது. ஆதி எக்ஸ்போர்ட்ஸ். அதற்கு காரணம் ஆதி எப்படி கையெழுத்து போடுவானோ அது போலவே அந்த கம்பெனி லோகோ வடிவ வடிவமைக்கப்பட்டு இருந்தது. அவசரமாக தாஸை அழைத்தான். கம்பெனி பத்தி டீட்டெயில் வேணும், சீக்கிரம் என்று சொல்லிவிட்டு சேரில் சாய்ந்தான்.
இந்த
ஏதோ யோசித்தபடி உட்கார்ந்திருக்க எதேச்சையாக அவன் பார்த்த அலங்கார வடிவில் ஒரு இடத்தில் ஏதோ வித்தியாசமாக தோன்ற அதனருகே சென்று நின்றான். இது ஏன் இந்த இடத்தில் வித்தியாசமாக இருக்கு என்று ஆட்களை விட்டு அங்கிருந்த அலமாரியை நகர்த்தச் சொன்னான்.
அங்கு ஒரு ரக
ரகசிய லாக்கர் இருந்தது. அதில் எலக்ட்ரிக் சார்ஜ் சென்று கொண்டிருந்ததால் சிறிய வகை லைட் எரிந்து கொண்டிருந்தது. அங்கு வந்த ஆட்களை நகர்ந்து செல்ல சொல்லிவிட்டு அந்த லைட் எரிந்து கொண்டிருந்த இடத்தில் கைவிரலை வைத்தான். அந்த லாக்கர் திறந்து கொண்டது. அதில் இருந்த மொத்த ஃபைலை எடுத்து கம்பெனி ரகசியங்கள் பலவற்றை உள்ளடக்கி இருந்தது.
பார்த்தான்.
அமைதியாக ஒவ்வொன்றாக பார்த்தான்.
தாஸ் கதவு தட்ட ஆதி எஸ் என்று சொல்லி தாஸ் உள்ளே நுழையவும் ஆதி கையில் ஆதிரை செல்வி என்ற ஃபைல் கிடைக்கவும் சரியாக இருந்தது. தாஸ் சார் நீங்க சொன்ன கம்பெனி புதிதாக ஒரு வருடம் முன்தான் திறக்கிறார்கள்.
ஆரம்பித்
அதோட ஓனர் ஒரு பெண். அவங்க இது மட்டும் இல்லாம ஆதிஸ் ரெஸ்டாரண்ட், ஆதி என்டர்பிரைசஸ் என்று பல தொழில் செய்துக்கிட்டு இருக்காங்க. நாமக்கல் திருச்சியில இவங்க ஹோட்டல் ரொம்ப பிரசித்தம். பக்கத்தில் இருக்கிற விவசாய கிராமங்களை சேர்ந்த விவசாயிகளோட விளைபொருட்களை எக்ஸ்போர்ட் இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
திருச்சி நாமக்கல்ல ஆதினா அவங்களே கை காட்டிடுவாங்க. அவங்க பெயர் செல்வி. ஆதி தன்னுடைய கையில் இருந்த ஃபோல்டர் ஆதிரை செல்வி என்று எழுதி இருந்ததை படித்து பார்த்தான். செல்வி ம் அவங்களை பத்தி விளக்கமான ரிப்போர்ட் வேணும். ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. அப்புறம் நானும் நீயும் போகலாம்.
எக்ஸிபிஷன்
ஹோட்டல் ரூம் புக் பண்ணிடு என்று சொல்லிவிட்டு அந்த ஃபோல்டர் பிரித்து பார்த்தான். முதலில் பார்வைக்கு கிடைத்தது மேரேஜ் சர்டிபிகேட். அந்த சர்டிபிகேட்டில் சாட்சியாக ராஜமாணிக்கம் ராபின் இருந்தது. ராபின் யாரு என்று யோசித்தான். ஆதிராவின் கர்ப்பம் உறுதி செய்யப்பட்ட லேப் ரிப்போர்ட் இருந்தது. ஆதிராவின் காதலை வெளிப்படுத்தப்பட்ட ஒரு போஸ்ட் கார்டு இருந்தது. அதை படிக்க படிக்க சீக்கிரம் அவளை பார்க்க வேண்டும் என்று மனது துடித்தது. அவளுடைய பழைய நினைவுகள் இல்லை என்றாலும் மறுபடியும் புதிதாக அவளை காதலிக்க அவளுடன் குழந்தையை கொஞ்ச வேண்டும்.
வாழ்க்கையை வாழ வேண்டும்.
அப்படியே அந்த ஃபோல்டரை நெஞ்சோடு அணைத்து கொண்டான். ஆதி லாக்கரில் இருந்த ஃபைலை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தவன் தன்னுடைய நண்பர்களை அழைத்தான். நால்வரும் கிளப்பில் சந்தித்தனர். ஆதி எனக்கு ஆக்சிடென்ட் ஆன பொழுது யார் யார் என் கூட இருந்தது? பாஸ்கர் ஆதிராவும் குருவும். ஆதி குரு இறந்துட்டதா சொன்னீங்க, எனக்கு இப்படி இருக்கு, ஆதிராவுக்கு என்னாச்சு? கௌதம் அவளை காப்பாத்த போய் தான் உனக்கு இத்தனை பிரச்சனை. ஆதி நீ சொல்லும் வார்த்தைகளை வச்சு ஒரு தீர்மானத்துக்கு வருகிறேன். உங்க யாருக்கும் ஆதிராவை பிடிக்காது இல்லையா என்றவனை நிமிர்ந்து பார்த்து அதிர்ந்தனர். ஆதி ஆதிராவை காப்பாத்த நினைக்கிறது ஆண்மகனா ஒரு தகப்பனா என்னோட கடமை என்றவனை பார்க்க திராணி இல்லாமல் தலை கவிழ்ந்தனர்.
ஒரு கணவனா
நரேஷ் ஆமாம் உண்மைதான், இவர்களுக்கு ஆதிராவை பிடிக்காது, அதனாலதான் இவனுங்க அவளை கண்டுக்காம விட்டுட்டாங்க. பாஸ்கர் நாங்க அவளை தப்பா நினைச்சிட்டோம். ஆதி சரி விடுங்க, இனிமே என் முன் ஆதிராவை ஒருமையில் பேசாதீங்க.
அவங்க என்ன
என்னோட மனைவி, நீங்க என்னோட மனைவியை மதிக்க மறுக்கலாம், ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னோட மனைவியை அவமரியாதை செய்தால் என்னை அவமானப்படுத்துவதற்கு சமம். நரேஷ் கைத்தட்ட மற்ற இருவரும் விறைத்து உறைந்தனர்.
ஆதிரா என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு குழந்தையை கலைச்சிட்டதா யார் உங்ககிட்ட சொன்னது?
ஆதி டிவோர்ஸ் பண்ணின பொண்டாட்டியை என்னோட உயிரை கொடுத்து காப்பாத்த வேண்டிய அவசியம் என்ன?
பாஸ்கர் உங்க அப்பா.
பாஸ்கர் கௌதம் வியர்த்தனர். ஆதி நீங்க என் மேல் நிறைய அன்பு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இப்படி யோசிக்க தெரியாதவங்களா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. என்னை மேல் சிகிச்சைக்கு வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு என்ன நடந்ததுன்னு சொல்லறீங்களா?
போற அன்னைக்கு
பாஸ்கர் உங்க அப்பா ரொம்ப டென்ஷனா இருந்தாரு. எங்களை உனக்காக தனி விமானம் ஏற்பாடு செய்ய சொல்லி அவசர நிலையை சொன்னாரு. டாக்டர் டீம் மற்றும் உன்னை கூட்டிட்டு மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் பிரைவேட் ஜெட்ல ஏற்பாடு செய்ய போயிட்டோம். ஆதி அன்னைக்கு அங்கே ஆதிராங்களா இல்லையா?
இருந்தா
பாஸ்கர் இருந்தாங்க. உன்னோட வார்டுக்கு வெளியே உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஆனா நாங்க ஹாஸ்பிட்டல் திரும்புறதுக்குள்ள அவங்க. ஆதி புருவத்தை உயர்த்தி அவங்க? கௌ கௌதம் பொறுமை இழந்து டேய் உனக்கு என்ன வேணும் சொல்லு. சும்மா சுத்தி வளைக்காதே. ஆதி தன்னுடைய கையில் இருந்த அவனுடைய முகத்தில் எறிந்தான்.
ரிப்போர்ட் எடுத்து
பாஸ்கர் என்னடா அது என்றவனுக்கும் நரேசுக்கும் ஒவ்வொன்றை எடுத்து கொடுத்தான். கொட்டை எழுத்தில் ரிப்போர்ட் பிரேம் வில்லியம் என்று இருந்தது. சிறிது நேரம் அங்கே அமைதி மட்டுமே இருந்தது. அவர்கள் மூவரும் முகத்தில் அதிர்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். நரேஷ் மட்டும் கத்தினான். ஆதிராவுக்கு அந்த ஆளால தான் ஆபத்து ஏற்பட்டு இருக்கு. என்னோட உள்ளுணர்வு சரியாதான் சொன்னது. இவனுங்க உன்னோட அப்பா அப்படிப்பட்டவர் இல்லைன்னு சாதிச்சானுங்க. மற்ற இருவரும் வார்த்தையின்றி இருந்தனர். ஆதி இப்போ சொல்லறீங்களா அன்னைக்கு என்ன ஆச்சு? பாஸ்கர் அன்னைக்கு ஆதிரா ரொம்ப அழுததாலா இல்லை யாரும் அடிச்சிருக்காங்களான்னு தெரியலை. முகம் வீங்கி இருந்தது. ஆனா ரொம்ப நேரமா அங்கே உட்கார்ந்திருந்தாங்க. நாங்க உன்னோட டிராவல் ஏற்பாடு செய்துட்டு வந்தப்போ அவங்க இல்லைன்னு கேட்டோம்.
எங்கே
அதுக்கு ராகவன் ஆதியை அனுப்ப மாட்டேங்கிறாங்க. டிவோர்ஸ் பேப்பர் சைன் பண்ணிட்டாங்க. ஆதிக்கிட்டேருந்து விடுதலை வேணும்னு சொல்லறாங்கன்னு சொன்னார். இல்லைனா இப்படியே ஆதி சாகட்டும்னு சொல்றதா சொன்னாரு. எங்களுக்கு ரொம்ப கோபம் வந்து நாங்களே அவங்க கிட்ட ஏன் இப்படி செய்யறாங்கன்னு விசாரிக்க நினைச்சோம்.
டுச்சு
ஆனா அவங்க ஆபரேஷன் தியேட்டர்ல கர்ப்பத்தை கலைக்க உள்ளே போயிருக்காங்கன்னு சொன்னதும் அந்த பொண்ணை பரவாயில்லைன்னு எங்களுக்கு வெறி வந்துடுச்சு.
பொண்ணா கூட
நீ உயிரோட வரணுமேனு நாங்க கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த பொண்ணு கணவங்கிற ஒரு பாசம் கூட இல்லாம டிவோர்ஸ் வாங்கிட்டு குழந்தையை கலைச்சிட்டு ராகவன் கொடுக்கிற பணத்தை வாங்கிக்கிட்டு போக நினைக்கிறாங்கன்னு நினைச்சோம்.
ஆதி அதனால உங்களோட வெறுப்பை அவங்க மேலே காட்டிட்டீங்க. பாஸ்கர் ஆமாம், டாக்டர் கிட்ட சொல்லி அவங்களுக்கு ஊசி போட்டு கொல்ல சொல்லிட்டோம் என்றதை கேட்டதும் நரேஷ் இருவரையும் தாக்கினான். கௌதம் தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு இருடா, அப்படி ஒன்றும் நடக்கதான் இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமில்ல.
அவங்க உயிரோடலை.
ஆதி நரேஷிடம் டேய் அமைதியா இருடா, உட்காரு என்று அமர வைத்துவிட்டு மேலே சொல்லு. பாஸ்கர் டாக்டர் அந்த பொண்ணு ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து போயிடுச்சுன்னு சொன்னாங்க.
போயிடுச்சு.
நாங்க அப்புறம் ஆட்கள் விட்டு தேடினோம், ஆனா கண்டுபிடிக்க முடியலை. கௌதம் அப்புறம்தான் நரேஷ் ஆதிரா அவனோட அக்கா பொண்ணுன்னு சொன்னான். நரேஷ் எங்க மேல ரொம்ப கோபப்பட்டு எங்களோட பேசாம விலகிட்டான். நாங்க ரொம்ப வருத்தப்பட்டோம். அவனுக்காக ஆதிராவை தேடினோம்.
கொஞ்ச நாள்.
கழித்து ஆதிரா சர்டிபிகேட் வாங்க குழந்தையோடு வந்ததா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போதான் எங்களுக்கு குற்ற உணர்ச்சி அதிகமானது. ஆதி சரி விடு, எனக்கு தெரிஞ்சு ஆதிரா எங்கேயோ நம்ம கண்ணுல படாம நல்லா இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.